வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் யார் பிரதமர் என்ற தலைப்புல நாம இப்ப உரையாட இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்றம் தொடர்பான தேர்தலில் யார் வருவார் இந்த அரியாசனம் என்ற தலைப்புல நம்முடைய யூடியூப் சேனல்ல நம்ம இதை பதிவு செய்திருந்தோம். எல்லோரும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதக கட்டத்திலேயே இடம் இல்லை முதலமைச்சராவதற்கு என்றெல்லாம் கூறிக்கொண்டு வந்த வேளையில், தமிழகத்தின் கர்மா என்ற ஒன்று இருக்கிறது. அந்த தமிழகத்தினுடைய கர்மா யாரை யாரையெல்லாம் அனுமதிக்கிறது, முதலமைச்சராக இருப்பதற்கு அனுமதிக்கிறது என்ற ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆய்வை செய்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார் என அந்த தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே நாம் தெரிவித்திருந்தோம். எப்பவுமே தேர்தலுக்கு முந்தைய நாள் தான் இந்த கணிப்பை நாம் வெளியிடுவது வழக்கம். காரணம் என்னன்னா, தேவையற்ற அரசியல் சர்ச்சைகளை நாம் தவிர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே அந்த அடிப்படையில் தேர்தல் அறிவிப்புக்கு முந்தைய நாள் இன்றைய தினம் நாம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வரும்போது இந்த ஜோதிட ஆய்வு கணிப்புக்கும் தேர்தலுடைய முடிவுக்கும் எவ்வளவு தொடர்புகள் இருக்கிறது என்பதை நாம அறிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் பிரதமர்? தற்போது பிரதமராக இருக்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் காங்கிரஸ் முன்னிறுத்துகின்ற திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் தான் பிரதமர் பதவிக்கான போட்டி இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருவரில் யார் வருவார்? அதுக்கு முன்னதாக இந்தியா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு இல்லையா, நமது பாரத தேசத்துக்கும் ஒரு கர்மா இருக்கு. அந்த கர்மா எந்த ராசி என்று நாம கண்டறிந்து விட்டால் யார் பிரதமர் என்பதை கணித்து விடலாம். தமிழகத்தினுடைய ராசி என்பது கடகராசி. அப்ப கடகத்தை ஆள்பவர்கள் தான் தமிழகத்தை ஆள முடியும் என்பது யதார்த்தமான உண்மை. அதே போல இந்தியாவினுடைய ராசி என்பதை குருவினுடைய ராசி, அதுவும் காலபுருஷ ராசியில ஒன்பதாவது ராசி என்ற அடிப்படையில நாம தனுசு என்ற ராசியை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப மத்தியில மிக அதிக நாட்கள் பிரதமராக இருந்தவர்கள் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு. ஏறத்தாழ பதினாறு ஆண்டு இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் பதினைந்து ஆண்டுகள் முன்னூத்தி ஐம்பது நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். அதற்கடுத்து அதிக நாட்கள் இருந்தது மன்மோகன் சிங் அவர்கள், பத்து வருடம் நான்கு நாட்கள் இருக்கிறார். திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்து வருடங்கள் இரண்டு நாட்கள் என்ற நிலையில இருக்கிறாரு. நாளைய தினம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு அவர் அந்த காலத்தை நீட்டிக்கிறாரா அல்லது அவருடைய காலம் நிறைவு பெறுகிறதா என்பதை இப்பொழுது நம்ம ஆய்வு செய்து தெரிவித்து விடலாம். இப்ப நம்முடைய ஆய்வுக்கு யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னா, பத்து வருடத்திற்கு மேலே இருந்த பிரதமருடைய ஜாதகத்திற்கும் இந்தியாவினுடைய அந்த தனுசுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத நம்ம ஆய்வு செய்தா இப்பொழுது வரப்போகிற பிரதமர் யாருன்னு பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக இப்பொழுது போட்டியில் இருக்கின்ற இரண்டு பேருடைய ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் விருச்சிக ராசி, மிக வலிமையான ஜாதகம். இரண்டு முறை தேர்தலில் வென்று பிரதமராக பதவி வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஏறத்தாழ பதினான்கு ஆண்டுகள் முதலமைச்சராகவும் ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் பாரத பிரதமராகவும் நரேந்திர மோடி இருந்திருக்கிறார். அப்படின்னா அவர் அரசாங்க பதவி, அதாவது உயர் பதவிக்கு வந்து ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகள் நடக்க இருக்கிறது, சில்வர் ஜூப்ளி. திரு ராகுல் காந்தி ரொம்ப அற்புதமான மனிதர், மக்களினுடைய மனதை ஈர்க்கின்ற ஒரு இளைஞர். பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இல்ல அவர் பிறந்திருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல தான் வர்றாரு. அவர் அரசியலுக்கு வந்து இருபது ஆண்டுகள் இப்பொழுது நிறைவு பெற்று விட்டது. இப்ப இந்த முறை அவரு ஜெயிப்பதுல ஒன்றும் சிரமம் இருக்காது. ஆனா பிரதமராக வருவாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவர் தனுசு ராசி, துலாம் லக்னம், இலக்கணத்திலேயே குரு, சனி சூரியன் செவ்வாயை குரு பார்ப்பார். ரொம்ப அற்புதமான மனிதர், அற்புதமான ஜாதகம். அவருக்கு பிரதமர் ஆவதற்கான யோகம்னு ஒண்ணு இருக்கு. பொதுவா ஜாதகம் எப்படி இருந்தாலும் கூட ஒரு வலிமையான ஜாதகமாக, ஒரு உச்ச பதவியை அடையக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்தால்தான் அவர்கள் ஒரு உயர்ந்த பதவியை அடைய முடியும். அந்த அடிப்படையில பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பு திரு ராகுல் காந்திக்கு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. மிகச்சிறந்த ஜாதகம், குருவினுடைய பார்வையை பெற்ற ஒரு ஜாதகம். இந்தியாவினுடைய ராசி என்பது தனுசு, அதை மறந்துடக்கூடாது. அப்ப தனுசு ராசியை ஆளுமை செய்யக்கூடிய ஜாதகர்கள் தான் தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் இருப்பதற்கான வாய்ப்பை இந்தியா வழங்கி இருக்கிறது, இந்தியாவினுடைய கர்மா வழங்கி இருக்கிறது. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான உண்மை. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஜாதகத்துல குரு தனுசுலயே அமர்ந்திருக்கும். தனுசுல குரு அமர்ந்த அந்த ஒரு உயர்ந்த தன்மை கொண்ட அந்த ஜாதகம் அவரை பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவினுடைய பிரதமராக, இன்னும் அதை யாரும் முறியடிக்க முடியல. அதற்கு பிறகு இந்திரா காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை நாம் கவனித்து பார்க்கும்போது தனுசு ராசியில சுக்கிரன் அமர்ந்திருக்கும். அவங்க கடக லக்னம், தனுசு ராசியில சுக்கிரன் அமர்ந்திருக்கும், சுக்கிரனும் ராகுவும் அமர்ந்திருப்பார். அப்ப ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஜாதகம் மிக வலிமையான ஜாதகமாக, ஒரு இரும்பு பெண்மணியாக உலகிற்கு காட்டிய ஒரு ஜாதகமாக இருந்தது. ஜவஹர்லால் நேருல கேதுவும் குருவும் அமர்ந்திருப்பார். இந்திரா காந்தி அவர்கள் ரொம்ப வலிமையாக தன்னுடைய குணத்தை வெளிப்படுவார். அதற்கு காரணம் ராகு சுக்கிரனுடைய தொடர்பு. அப்ப இந்த ராகு சுக்கிரன் தனுசுல இருந்து அவருக்கு மிகப்பெரிய உயர்ந்த யோகத்தை அளித்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக, பதினைந்து ஆண்டுகள் முன்னூத்தி ஐம்பது நாட்கள் அவர் பிரதமராக இருப்பதற்கான வழிவகைகளை செய்தது. ரெண்டு ரெண்டு பேருடைய ஜாதகம் வலிமையான ஜாதகம். அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி பதவிக்கு வர்றார். இந்திரா காந்தி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ராஜீவ்காந்தி பதவிக்கு வர்றாரு. ஏறத்தாழ ராஜீவ்காந்தி ஐந்து ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் அவரால் இருக்க முடிந்தது. இந்திரா காந்தி அவர்களுடைய இறப்பினுடைய அந்த வேதனையை அப்படியே ராஜீவ்காந்தி அவர்களுக்கு ஓட்டாக மாற்றி அவரை பிரதமராக அமர வைத்தது. இரண்டாவது முறை அவரால் பிரதமராக வர முடியல. காரணம், தனுசு ராசியில எந்த கிரகமும் இல்லை. யாருக்கு? ராஜீவ்காந்தி அவர்களுக்கு. இது வந்து கர்மா தொடர்பானது. இது கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்கணும். மன்மோகன் சிங் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரதமர் மன்மோகன் சிங். திடீரென்று அவருக்கு அந்த வாய்ப்பை இயற்கை வழங்கியது. அது ஒரு முறை அல்ல, இரண்டாவது முறையும் அவர் பிரதமராவதற்கான வாய்ப்பை வழங்கியது. அவருடைய காலத்துல மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் தனுசு லக்னத்தை சேர்ந்தவர். அப்ப பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தவர்கள் அனைவருமே தனுசோடு தொடர்பு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த அன்பர்கள் எல்லோருமே, திரு வாஜ்பாய் அவர்கள் கூட தனுசுல குரு அமர்ந்திருப்பார். அவரு கர்மாவோடு, நம்முடைய இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த சூழல் தான். பட் வயது முதுமை காரணமாக அடுத்தடுத்த நிலைக்கு அவரால் நகர முடியல. வாஜ்பாய் அவர்களும் இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த சூழல் தான். அப்ப இதுவரை நாம் இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்திருப்பவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா, நேரு, இந்திரா காந்தி அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், வாஜ்பாய் அவர்கள். ராஜீவ் காந்தி கர்மாவோடு இணைய முடியல. அதற்கு பிறகு மற்றவர்களோடு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது வேறு எந்த பிரதமரும் இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்து பயணிப்பதற்கான ஜாதக வலிமை அல்லது அன்றைய கோச்சார சூழல்கள் இடம் தரவில்லை. ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டுகளாக இன்றைக்கு இரண்டு முறை வலிமையான ஒரு நபராக இருந்து ஆட்சி கட்டில இருக்கிறார். அவருக்கும் இந்தியாவினுடைய கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்றால், அவருடைய ஜாதகத்தை நெட்ல எல்லாம் நீங்க எடுத்து போட்டு பாத்தீங்கன்னா தனுசு ராசியில யாருமே இருக்க மாட்டாங்க. தனுசு ராசியில எந்த கிரகமும் இருக்காது. அப்படி எந்த கிரகமும் இல்லாமல் ஒருவர் பத்தாண்டுகள் பயணிக்க முடியுமா என்றால் அப்படி அதற்கு வாய்ப்பே இல்லை. பல அன்பர்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்தை போடும்போது விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி என்ற அடிப்படையில் அவர்களுடைய ஜாதகத்தை கணித்து பலன்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையில் அவர்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள் விருச்சிக லக்னம் அல்ல, மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, காலையில பதினோரு மணிக்கு பிறந்தார்னு போட்டிருப்பாங்க. காலையில பதினோரு மணி அல்ல, அவர் பிறந்த நேரம் என்பது காலையில பதினோரு மணி முப்பது நிமிடம். விருச்சிக லக்னத்திலிருந்து அப்படியே விலகி தனுசு லக்னத்தில் அவருடைய ஜாதக அமைப்பு வந்து உட்கார்ந்துருக்கும். அப்ப மன்மோகன் சிங் போலவே திரு நரேந்திர மோடி அவர்களும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவர். தனுசு லக்னத்தை சேர்ந்த காரணத்தினால் திரு நரேந்திர மோடி அவர்களும் கர்மாவோடு, இந்திய கர்மாவோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்ப இதுவரை நாம பார்த்த பிரதமர்களிலேயே பண்டித ஜவஹர்லால் நேரு, திருமதி இந்திரா காந்தி அவர்கள், திரு மன்மோகன் சிங் அவர்கள், திரு வாஜ்பாய் அவர்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆகிய ஐந்து பிரதமர்கள் தான் இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள். இப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்தியாவினுடைய கர்மாவோடு இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு தனுசு தான் ராசியே, தனுசுல தான் சந்திரன் அமர்ந்திருப்பார். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் நரேந்திர மோடி அவர்கள் லக்னம் மூலம். திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு சந்திரன் நட்சத்திரமே, ஜென்ம நட்சத்திரமே மூல நட்சத்திரம். அப்ப சபாஷ், சரியான போட்டி என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான களநிலை. நாளைய தினம் ரிசல்ட் வரப்போகுது, யார் பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்று ஆராயும் போது இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சாரத்துல நாளைக்கு பிரதமராக பதவி ஏற்கக்கூடிய அந்த சூழல்ல இரண்டு பேருக்குமே சில பலவீனங்கள் இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசியில செவ்வாயும் சந்திரனும் அமர்ந்திருக்கும். யாரு? திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்துல அதிகாரத்தை அளிக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய்க்கு ஆறாம் இடத்தில் வந்து அமர்கிறார். அது ஒரு சற்று பலவீனம். அவர்களுடைய ஜாதகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்துல குரு துலா ராசியில் அமர்ந்திருப்பார். துலாம் ராசியில் அமர்ந்த குரு இன்றைக்கு கோச்சாரத்துல குருவுக்கு எட்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். இது ஒரு பலவீனம். அப்ப நரேந்திர மோடி அவர்களுக்கு செவ்வாய் தனது ஜனனகால செவ்வாய்க்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தில் ஜனனகால குருவிற்கு எட்டாம் இடத்தில் கோச்சார குரு அமர்ந்திருப்பது இரண்டு பேருக்குமே சற்று பலவீனத்தை தரக்கூடியது. இந்த இரண்டில் எது வலிமையான ஒரு தன்மையை இன்றைய காலகட்டம் தருகிறது என்போது, திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஜனன குருவுக்கு எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பது ஒரு மிகப்பெரிய பலவீனம். ஆனால் திரு மோடி அவர்களுக்கு குரு நேரடியாக பத்தாம் இடத்தில், அதாவது கோச்சார குருவுக்கு பத்தாம் இடத்தில் ஜனன குரு அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. அதாவது நேரடியாக ராசியை சந்திரனை பார்க்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு? நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கு. இப்ப குரு சந்திரனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலை, அதாவது ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைய குரு அவருடைய ஜனன கால சந்திரனையும் ஜனனகால செவ்வாயையும் பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற செவ்வாய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தாமல் குரு பாதுகாக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். நரேந்திர மோடி அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இப்ப திசை செவ்வாய் திசை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை செவ்வாய் திசை. திரு ராகுல் காந்திக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை ராகு திசை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை ராகு திசை. ஆனால் இன்றைய தினத்துல தனுசுக்கு பத்தாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் இருக்க இருப்பதனால் எந்த ஒரு பிரதமர் யார் பிரதமராக வந்து அமர்ந்திருந்தாலும் சிறப்பான ஆட்சியை தருவதற்கான சூழல் இல்லை. நிறைய விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம். எவ்வளவு நாள் அப்படின்னா, இந்த கடக ராசியை கேது கடக்கும் வரை. அப்ப ஏறத்தாழ இங்கிட்டு ஒரு ஒன்றரை மூன்று நான்கு நான்கரை ஆண்டுகளுக்கு இந்த நிலைமை நீடிக்கிறது. பிரதமராக அமர்ந்திருப்பவர்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய, நிறைய விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது யாராக இருந்தாலும் அந்த நிலைக்கு ஆட்படுவார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி, இப்பொழுது பிரதமராக அமரக்கூடிய அன்பர்களுக்கு பழைய காலத்தில் செய்த பல்வேறு வினைகளை இப்பொழுது வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இரண்டாவது, வருகின்ற பாராளுமன்றத்துல அப்போசிஷன் எதிர்கட்சிகள் வலிமையான ஒரு நிலையை பெறும். அது யாராக இருந்தாலும் சரி. அப்ப எதிர்கட்சிகளுடைய வலிமை ஆளுங்கட்சிக்கு ஒரு தலைவலியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய காலகட்டத்துல இருக்கு. ஆனா எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி, நாளைக்கு யாரு வெற்றி பெற்று ஓரிரு தினங்கள்ல பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு இருக்கு அப்படின்னா, திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு ராஜ ஜாதகம் அவர் எதிர்காலத்தில் பிரதமராவதற்கான வாய்ப்பை தருகிறதே தவிர இன்றைய கோச்சார நிலை அவருக்கு பிரதமராக ஆவதற்கான வாய்ப்பு வழங்கவில்லை. இன்றைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கள யதார்த்தம் திரு நரேந்திர மோடி தான் பிரதமராக வருவார். யதார்த்தத்தை நம்முடைய ஜோதிட ஆய்வும் பிரதிபலிக்கிறது. வலிமையான ஒரு ஜாதகத்தை கொண்ட திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக ஆவதற்கான வாய்ப்புகள் மிகுந்த பிரகாசமாக இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு இந்த காலத்தை அவர் கடக்க வேண்டிய ஒரு நிலை என்பதையும் கூறி, பிரதமராக மீண்டும் பொறுப்பேற்க இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது இல்லம்தோறும் ஜோதிடத்தின் சார்பாகவும், நமது அக்ஷயா ஜோதிட வித்யாலயத்தின் சார்பாகவும், நம்முடைய கர்ம ஜோதிடத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.